வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த வாரம் நம்ம சாவித்திரி தேவி வந்து அவங்களுடைய ஆன்ம பயணத்தில் ரெண்டு பேரை வந்து கடந்து போனாங்க. ஒன்று மகாலட்சுமியும் இன்னொன்று மகாகாளியும் கடந்து உள்நோக்கி அவங்க பயணம் போகும்போது அடுத்தது யாரெல்லாம் சந்திக்க போகிறாங்க, அந்த ஆற்றல் எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்ற ஆர்வம் எங்களுக்கு மேலும் அதிகமாக இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியை எங்களுக்கு இன்னும் விரிவாக சொல்லுங்கள் சார்.
இன்னைக்கு சரஸ்வதியை மீட் பண்ணுறாங்க. சரஸ்வதி அப்படிங்கிறது மடோன் ஆஃப் லைட். அவங்கள மீட் பண்ணதுக்கப்புறம் தான் பிரபஞ்ச அன்னையை போய் தரிசிக்கிறாங்க. மடோனா ஆஃப் சாரோஸ் பார்த்தோம், அதாவது தெய்வீக பெருங்கருணை கொண்ட Annai. அப்புறம் மடோனா ஆஃப் மைட் பார்த்தோம், அதாவது சக்தி காளிங்கிற அன்னையை பார்த்தோம். இப்போ இன்னைக்கு மடோனா ஆஃப் லைட்டை பற்றி பார்க்குறோம். பேரொளியினுடைய Annai. அவங்கள தான் அந்த இன்னரில் இந்த சோலில் மூணாவதாக இருக்கிற அந்த அன்னையை பார்க்குறாங்க. இப்போது அந்த இன்னர் ட்ராவலில் ஆன்மாவுக்குள்ளே போகும்போது ஒரு தெளிந்த ஒரு பளிங்கு மாதிரி ஒரு ஒளியில் ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க பாதமெல்லாம் அந்த நிலவினுடைய கதிர் ஒளியில் அப்படியே ஒளிர்ற மாதிரி தெரியுது. அவங்களுடைய கரம் பட்டா இந்த இதயம் துண்டு துண்டாக அப்படியே உடஞ்சி கிடந்தா கூட ஒன்று சேர்ந்துடும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி. அவங்க சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, உன்னுடைய காயத்தை எல்லாம் ஆற்றி தாளாட்டி உன்னை உறங்க வைக்கக்கூடிய Annai தான் நான் சொல்கிறாங்க. அப்போ சாவித்திரி என்ன கேட்குறாங்க, மனித ஆன்மா அதை மலர விடாமல் தடுக்கிற, இறை ஆன்மாவோடு போய் சேரத்தையும் தடுக்கிற மாதிரி ஒரு திரையை போட்டுடுற. இந்த பிரபஞ்ச ஆன்மாங்கிறது ஒரு பொன்மயமாக அப்படியே மனித ஆன்மாவுக்குள்ள பொழியும் பொழுது உன்னுடைய மெய்ய அறிவினால் என்ன பண்ணிடுற, அவங்களை கொண்டு போய் அப்படியே படுகொலை தள்ளி விட்டுற. அப்போது ஒரு விதை விழுந்தா அது வளர்ந்தா அதில் கிளை வந்தால் தானே சொர்க்கத்திலேருந்து வர்ற பறவை போய் உட்கார முடியும். அதனால தான் சாவித்திரி ரிட்டர்ன் டு எர்த்தில் சொர்க்கத்திலேருந்து ஒரு கிளை கொண்டு வந்து நட்டார் வந்துன்னு படிச்சிருப்போம். அந்த கிளை வளர்ந்தால் அந்த கிளை மேலும் மேலும் வளரும் பொழுதுதான் சொர்க்கத்தின் பறவைகளெல்லாம் அந்த கிளையில் உட்காரும்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த புவியில் சொர்க்கம் மலரணும்னா சொர்க்கத்திலேருந்து விதைகள் இங்கே விழுந்தால் அதை வளர விடணுமா இல்லையா? அதை வளர விடலையேன்னு சொல்கிறாங்க சாவித்திரி சரஸ்வதி கிட்ட. சரி, அந்த பிரபஞ்ச அன்னையோட திருக்கரங்கள் என்னோட சேர்த்து கொண்டு நான் திரும்பி வந்து ஒரு பிறவி எடுப்பேன். அந்த பிரபஞ்ச அன்னையோட கரங்களை என்னோட இணைச்சிக்கிட்டு திரும்பி வரும்பொழுது இங்கே ஒரு தெய்வீக குடும்பமாக ஒரு பிறவி எடுப்பேன். அந்த ஒரு புனிதமான திருமணம் இங்கே நடக்கும். அப்போ எல்லா உலகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒளியும் ஒரு அமைதியும் நிரம்பி இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்து ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ மடோனா ஃப்ளைட்டை கடந்து உள்ளே போகும்போது ஒரு மாதிரி மறைஞ்சி இருக்கிற ஒரு குகை, அதை காட்டுறாங்க சரஸ்வதி. ஒரே இருட்டு, குகையினாலே இருட்டு, அதை தாண்டி வர இருட்டு. அதை வந்து பகவான் இறைவன் இருட்டுன்னு சொல்வார். அந்த இருட்டு பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அடுத்தடுத்து ஒளி இருக்குமா, அடுத்து என்ன, எங்கேயானு வந்து மாட்டிட்டோமா என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு விதமான கன்ஃபியூஷன் ஆகிடுவாங்க. ஃபர்தராக என்னன்னு தெரியாது.
இப்போ அந்த இருட்டை கடந்து போகணுங்கிறது தான் நம்முடைய யோகம். பகவானுடைய யோகம் என்னென்னா, இருட்டுன்னு ஒன்று இருந்தாலும் அதை கடந்து போயினா தான் வெளிச்சம். அப்போ அந்த இருட்டில் தாண்டி அவங்க போக போக ஒரு விதமான தயக்கத்தோடு தான் போகிறாங்க. அப்படி போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு மனசு அப்படியே வெறுமையாயிடுது. ஒன்றுமே ஒரு திங்கிங் இல்லை, அப்படியே பிளைண்டாக மாறுது. அவங்க ஒரு மாதிரி போயின்னு இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய பாறை அப்படியே குடஞ்சி கோயில் நுழைவு வாயிலெலாம் அப்படியே தெரியுது. அந்த இடத்த போய் ரீச் ஆகுறாங்க. அங்கே போனால் அந்த கோயில் உள்ளெல்லாம் நிறைய தெய்வங்களெல்லாம் அப்படியே செதுக்கி வச்சுருக்கு. அப்புறம் கோபுரத்தோட அந்த கூரைகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக அப்படியே திருமுகங்களை அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு வெறும் சிற்பம் மாதிரி தெரியல. பட் ஆனால் அது ஏதோ ஒரு ஜீவனோட ஒரு உயிர் உருவமாகவே தெரிகிற மாதிரி அந்த காட்சியை பார்க்குறாங்க. அப்போது அந்த இடத்துல ராதேவும் கிருஷ்ணனும் ஃபஸ்ட்டு கண்ணில் படுறாங்க. அந்த தெய்வ உருவங்கள் பொதிந்த அந்த ஆலயத்துக்குள்ளே என்ட்ராகும்போது அங்கே ராதேவும் கிருஷ்ணனும் தெரிகிறாங்க. ராதேயும் கிருஷ்ணனும் அங்கே பார்க்குறதுங்கிறது என்னென்னா, சாவித்திரி தனக்குள்ளே ராதே கிருஷ்ணனை பார்க்குறாங்க. அப்படி புரிஞ்சுக்கணும். அடுத்தது சிவனை காளியும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஆண் பெண் உருவங்கள்லாம் நிறைய கண்ணில் படுறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய சர்ப்ரைஸ்னால் எல்லாத்துலேயுமே சாவித்திரியோட முகம் தெரியுது. அங்கே தான் அவளுக்கு ஒரே பெரிய ஆச்சரியம். அப்போ கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாம் அப்படியே மறைஞ்சு ஒரு சுடர் விட்டு ஒன்று அப்படியே ஒரு ஒளி எரியுது, ஒரு தீபம் எரியுது. அப்படியே அது ஒரு அக்னியாக மாறி அந்த அக்னியிலுக்குள்ளே சாவித்திரி ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த ட்ராவல் பண்ணும் பொழுது தன்னுடைய மறு உருவமாக ஒரு சாவித்திரி அந்த அக்னிக்குள்ளே தெரியுது. இதுதான் நம் சொந்த ஆன்மா அப்படின்னு சாவித்திரிக்கு புரிய வருது. தன் உள்ளே போய் ஆன்மாவுக்குள்ளே போய் சாவித்திரி தனது அடி ஆழத்துக்குள்ளே போய் மூன்று விதமான அன்னைகளை சந்தித்து கடந்து பிரபஞ்ச அன்னையை போய் பார்க்குறாங்க. பார்த்தவுடன் அப்படியே கட்டி பிடிச்சி தழுவுறாங்க. அப்படி கட்டி தழுவும் பொழுது அந்த யூனிவர்சல் டிவைன் மதர் இவ்வளோ தூரம் இன்ன டிராவல் பண்ணி உள்ளே வந்த சாவித்திரியை பிளஸ் பண்ணதோட, நீ காலதர்மனை வெற்றி கொள்ளும் ஆற்றலை உனக்கு நான் வழங்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்ததோட, இவங்க தான் சந்தித்த மூன்று தேவதைகளை பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட என்னென்னலாம் குறைபாடோடு இருக்கிறாங்களோ, என்ன தேவைன்னு இவங்க தெரிஞ்சு வந்தாங்களோ அதையெல்லாம் வரமாக வாங்கிட்டு வந்து அந்த மூணு பேருக்கும் அப்படியே கொடுத்துட்டு புவிக்கு வராங்க. வரும்போது என்னவா வராங்க? யூனிவர்சல் டிவைன் மதருடைய சக்தியை தனக்குள்ளே இறக்கிக்கிட்டு வராங்க. இப்போ புவிக்கு வந்தால் காலதர்மனை நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ணி அவங்களால வெற்றி கொள்ள முடியுமா முடியாதா? சாவித்திரிக்கான அந்த பலமும் வலிமையும் யமனை ஒளிக்கடவுளாக மாற்றக்கூடிய ஒரு ஆளுமை எங்கேருந்து கிடைச்சதுன்னு கேட்டீங்க இல்லையா? பிரபஞ்ச அன்னையினுடைய பிளெஸ்ஸிங்ஸ். அப்போ அந்த யூனிவர்சல் டிவைன் மதருடைய டச் நமக்கு கிடைக்கணும்னா பகவான் சொல்கிற மாதிரி நம்முடைய உள்நோக்கி ஆன்ம பயணத்தில் போய் எப்படி சாவித்திரி கடந்து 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 போய் அந்த பிரபஞ்ச அன்னையை கட்டி பிடித்தாலோ அதே மாதிரி நாமளும் போய் அவளோடு இணைந்து விட்டால், அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளோடு அரவணைத்து விட்டால் மரணத்தை வெல்ல முடியுங்கிறதுக்கு சாவித்திரி தன் மனநிலை மீட்ட அந்த ஒரு வரம் நமக்கும் கிடைக்கும். மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது மரணம் மட்டும் எடுத்துக்கூடாது. இந்த பிரபஞ்ச அன்னையினுடைய டச் கிடைச்சதுன்னா வறுமையை வெல்லலாம், நோயை வெல்லலாம், கடனை வெல்லலாம், கஷ்டத்தை வெல்லலாம், துன்பத்தை வெல்லலாம். இதெல்லாமே ஒரு மரணம் தான். மரணம் இல்லா பெருவாழ்வுனா என்ன? மரணம்னா ஏதோ டெத்துன்னு நினைக்க வேண்டாம். இந்த கடன்லாம் ஒரு மரணம் தான், நோய்லாம் ஒரு மரணம் தான், கஷ்டம்லாம் ஒரு மரணம் தான். மரணம்ங்கிறது வலி, துன்பம். அப்போ இதை வெல்லுவதற்கு பகவான் கொடுத்த யோக பரிசு என்னென்னா, நம்முடைய உள்நோக்கி ஆன்ம பயணத்தில் பிரபஞ்ச அன்னையை அணைத்து கொள்வது தான் ஒரே வழி.
இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த பதிவில் எங்களுக்கு இன்னும் மேலும் ஆர்வத்தை தான் சார் எங்களுக்கு தூண்டின்குது. ஆனால் பிரபஞ்ச அன்னையோடு இன்னும் சாவித்திரி அம்மா எப்படி பேசினிருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வார பேராமூர் பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த வாரம் காரைக்கால் அம்மையாருக்கும் சிவபெருமானுக்கும் நடந்த பேராமூர். திருஞான சம்பந்தர் வாழ்ந்த காலம். காரைக்காலில் சோப செட்டியார்னு ஒருவர், அவர் வாணிப குலம். வாணிபம் செய்கிறவங்கன்னா கடல் கடந்தும் வாணிபம் செய்கிறவங்க, அந்த குரூப், அந்த வகையரா. அவங்க குடும்பத்தில் புனிதவதிங்கிற ஒரு பெண் குழந்தை அவதரிக்கிறது. அந்த குடும்பம் எப்படின்னா சைவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், சிவபக்தியில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க. பெரும்பாலும் சிவனடியார்கள், சன்னியாசிகள்லாம் அவங்க யாத்திரை போகும்போது காரைக்காலுக்கு வந்தால் யார் வீட்டில் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். கரெக்டாக சோமசெட்டியார் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வீட்டில் தான் அன்னதானம்லாம் நடக்கும். அப்போது யாத்திரிகள்லாம் வந்து சாப்பிட்டு போகிற அளவுக்கு ஒரு பெரிய தனவந்தர் அவர். அவருக்கு இருக்கிற ஒரே பொண்ணு தானே. அந்த புனிதவதிக்கு திருமண வயசு வரும்பொழுது வீட்டோட மாப்பிள்ளையாக வரணும்னு சில முயற்சி எடுக்கிறார். அப்போது நாகப்பட்டினத்தில் பரமதத்தன்னு ஒருத்தர் கிடைக்கிறார். அவரோட புனிதவதியை திருமணம் செய்து வச்சு வீட்டோட மாப்பிள்ளையாக்கிறார். அவரும் வாணிப குடும்பனால உள்ளூர்லேயே வாணிபம் பண்ணுறார். அவருடைய அந்த வாணிபம் நடத்துகிற அந்த கடைக்கு அவரோட ஃப்ரெண்டு வந்து ஒரு ரெண்டு மாம்பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ரெண்டு மாம்பழத்தை வாங்கிட்டு இதை மாதிரி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி தன்னோட வேலைக்காட்டை கொடுத்து, இந்த ரெண்டு மாம்பழத்தையும் கொண்டு போய் வீட்டில் கொடுத்துருப்பா, நான் மதியம் சாப்பிட வரும்போது சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிறார். ரெண்டு மாம்பழமும் வீட்டுக்கு வந்துடுது. புனிதவதி மதிய சமையல் பண்ணிகிட்ருக்குறாங்க வீட்டுக்காருக்கு. சாதம் வடித்தாச்சு. அடுத்து சாம்பார் பொரியல் வரத்துக்குள்ளே ஒரு சிவனடியார் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டால் வழக்கமாக அவங்களுக்கு வேண்டிய உபச்சாரம் பண்ணணும் இல்லையா? அப்போது சாதத்தோடு நம்ம இதை விட பெட்டராக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதானே கொடுக்கணும், அது வழக்கம் அந்த காலத்தில். அப்போ அந்த ரெண்டு மாம்பழத்தில் ஒரு மாம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்து அவருக்கு அமுது படைச்சி நல்லபடியாக அவரை திருப்தியாக அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இப்போது வீட்டுக்காரர் மதியம் சாப்பாட்டுக்கு வர்றார். வந்து சாப்பாட்டில் இலையில உட்காந்து சாப்பிடும்போது, புனிதவதி அந்த மாம்பழத்தை கொண்டு வாயேன்னு சொல்லி கேட்குறார். அவள் ஒரு மாம்பழம் தானே வீட்டில் இருக்குது, ஒன்று தான் சிவனடியை சாப்பிட்டு போயிட்டார்ல, ஒன்றை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு இன்னொரு மாம்பழத்தை கொண்டு வான்னு கேட்குறாரு. இப்போ புனிதவதிக்கு எப்படி இருக்கும்? கணவர்கிட்ட சொல்லாமல் சிவனடியாருக்கு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் நேரடியாக உள்ளே போய் பூஜை ரூமில் சிவபெருமான்கிட்ட கேட்குறா புனிதவதி, இருந்த ஒரு மாம்பழத்தையும் சிவனடியாருக்கு கொடுத்துட்டேன், இப்போ வீட்டுக்காரர் இப்படி கேட்குறாரு, நான் எப்படி சமாளிக்கட்டும்னு அப்படி கேட்குறா. கேட்கும்போது அப்படியே சிவலிங்கத்துலேருந்து அப்படியே ஒரு மாம்பழம் வந்து கையில் விழுது. இதை கொண்டு வந்து அப்படியே இலையில வைக்க அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிடும் பொழுது அந்த பரமதத்தனுக்கு பயங்கர ஆச்சரியம். முதல்ல சாப்பிட்ட மாம்பழம் ஓகே, இது சுவையோ சுவை, அப்படி ஒரு சுவை, இதை மாதிரி ஒரு சுவையை வாழ்க்கையில பார்த்தது இல்லைன்னு ஆச்சரியப்படுறார். புனிதவதியை கூப்பிட்டு கேட்குறார், இந்த பழம் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்ன நடந்தது, எப்படி இந்த கனி மட்டும் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கேட்குறாரு. அப்போ தான் புனிதவதி நடந்த கதையை சொல்கிறா. ஓ, அப்போ சிவபெருமான் வந்து உனக்கு மாம்பழம் கொடுத்தார், சரி எனக்கு இன்னொரு மாம்பழம் வாங்கி கொடு அப்படின்னு கேட்குறாரு. மறுபடியும் போய் உள்ள பூஜை ரூமில் போயிட்டு, உன் மீதான என்னுடைய பக்திக்கு ஒரு சோதனையாக நடக்குது, அவர் ஏதோ ஒரு சந்தேகத்தின் பேரில் கேட்குறாரு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கும்போது இன்னொரு மாம்பழம் வந்து கையில் விழுது. இதை கொண்டு போய் அந்த பரமதத்தனுடைய கையில் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த மாம்பழம் சட்டுன்னு காணாம போயிடுச்சு. அப்போ தான் பரமதத்தன் அப்படியே ஒரு மாதிரி உறைஞ்சு போகிறார். அப்போது இந்த சிவபெருமானோட சக்தி நம்முடைய மனைவியை ஆட்கொண்டு இருக்கிறதுனால இந்த உத்தமையோட நாம் இவ்வளோ காலம் குடும்பம் நடத்தியிருக்கோம், இனிமேல் உடல் சம்பந்தமான புனிதவதியோடு இனி குடும்பம் நடத்துவதற்கு நான் தகுதியற்றவன், அதனால் நாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அவகிட்டேருந்து விலகணும்னு ஒரு முடிவெடுக்கிறார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்த உடனே மாமனார்கிட்ட போய் சொல்கிறார், நான் கொஞ்சம் வாணிபம் செய்வதற்கு வெளிநாடுக்கு நான் போக வேண்டியிருக்கு, நான் போயிட்டு கொஞ்சம் காலத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறார். வெளி தேசத்துக்கு போகாமல் மூதூருங்கிற ஒரு ஊர், அதாவது இப்போ மதுரைன்னு சொல்கிறது அப்போ மூதூர்னு பேர், அந்த ஊருக்கு போயிடுறார். அங்கே ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியே பண்ணிக்கிறார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துடுது. அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னா, தனக்கு முதல் திருமணமான புனிதவதி இருக்குல்ல, அதே பேரை வச்சு விட்றார். இந்த புனிதவதிங்கிற பெண் குழந்தையோட அவர் மதுரையில் வசித்துட்டு வர்றார். இப்போ இங்கே புனிதவதி காரைக்காலில் தன் கணவர் வந்து வாணிபம் செய்ய வெளிதேசத்துக்கு போனாரே, என்னாச்சு, இன்னும் வரலையே வரலையேன்னு இவர் ரொம்ப கவலைப்பட்டுருக்கா. இந்த சமயத்தில் மதுரையிலிருந்து ஒரு தெரிஞ்ச பொண்ணு வந்து, இதை மாதிரி உங்கள் கணவர் நான் மதுரையில் பார்த்தேன், ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையோடு இருக்கிறாரு அப்படின்ற தகவல் சொல்ல, உடனடியாக புனிதவதி அவங்க அப்பாவை அம்மாவை கூட்டுக்கிட்டு மதுரைக்கு போகிறாங்க. தன்னுடைய புருஷன் பரமதத்தனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன நடந்ததுங்கிற அந்த விஷயத்தை பேசிகிட்டு இருக்கும்போது பரமதத்தன் அப்படியே புனிதவதியோட காலில் விழுந்துடுறாரு. அதோடு அவங்களோட மனைவியும் காலில் விழுந்துடுறாங்க. அதோட தன்னுடைய மகளும் காலில் விழுது. 3 பேர் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறாங்க. புனிதவதிக்கு என்னன்னு புரியல. அப்போ தான் பரமதத்தன் சொல்கிறாரு, இந்த புனிதவதி வந்து ஒரு வழிபடத்தக்க ஒரு உத்தமி, சிவனுடைய அருள் பெற்றவள், நம்ம வணங்கக்கூடிய ஒரு மாபெரும் தெய்வ பிறவின்னு சொல்லி அவர் சொல்லும்பொழுது அப்போ தான் அந்த புனிதவதிக்கு புரிய ஆரம்பிக்குது. நமக்கு ஏதோ ஒரு ஞான வாழ்வு இருக்குது, நாம் பிறந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தையில் தெளிவு ஏற்பட்டு சிவனுக்குள்ளே நாம் ரொம்ப ஐக்கியமாகிற மாதிரி ஒரு தாட் அவனுக்கு வர ஆரம்பிச்சுடுத்து. அந்த பரமதத்தனுக்கு பிறந்த அந்த பெண் குழந்தையை தூக்கி என்னம்மா உன் பேருன்னு கேட்க, என்னோட பேர் புனிதவதின்னு சொல்கிறா. உடனே அவளுக்கு பயங்கர சந்தோஷம், நம்ம பேரே சூட்டியிருக்காரே அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட திரும்ப காரைக்கால் திரும்புகிறா. பக்தி யோகத்தில் நிறைய யோகா அனுபவங்களை பெற்றதுனால இந்த யோக அனுபவங்களை சிந்தையில் நிறுத்தி சிவனை போற்றி கைலாயத்தில் போய் அவரை தரிசிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க புறப்படுறாங்க. நேரில் போய் சிவபெருமானையும் பார்வதியும் பார்த்தணுங்கிறது அவருடைய ஆசை. இப்போ கைலாய யாத்திரைன்னா நேபாளத்தில் இருக்குது. நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கைலாயம் போயிட்டாரான்னு அர்த்தம், போயிட்டார் அவ்வளோதான் அர்த்தம். இப்போ கைலாயம் போகிறவங்க சில பேர் வரவே முடியாது, அங்கே கூட மறைஞ்சதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த புனிதவதி சிவபெருமானை பார்வதியை தரிசனம் பண்ணுறதுக்காக அவங்க புறப்பட்டு போகிறாங்க. வழியில் நிறைய சிவாலயங்கள்லாம் வழிபட்டு வழிபட்டு அப்படியே பக்குவம் அடைஞ்சு பக்குவம் அடைஞ்சு அப்படியே கிட்டத்தட்ட கிட்டக்க போயிட்டாங்க. அந்த நெருங்கின தருவாயில் அவங்களுக்கு ஒரு ஞான ஒளியோட ஒரு ஆன்ம பிரகாசம் அவங்களுக்கு கிடைச்சி, தான் வேறு சிவன் வேறு இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்படுது. அந்த அடிவாரத்தில் போய் புனிதவதி யோசிக்கிறா, இந்த கைலாய மலையே சிவபெருமானா பார்வதியாக பார்க்குறாங்க. அப்போது சிவன் மீது நான் காலால் நடந்து நான் எப்படி மிதிச்சு வருவேன்? சிவனை தரிசிக்க சிவன் மேலேயே நான் காலை வச்சு எப்படி நடந்து வருவேன்? அவர் மீது என் கால் படுவதா? நான் தலைகீழாக குனிந்து என் கைகளால் நான் நடந்து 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 வந்து உன்னை தரிசிக்க விரும்புகிறேன்னு அப்படியே தலைகீழ ரெண்டு கையால் தாங்கி தாங்கி தாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. மலை மேலே ஏறுறாங்க. திருப்பதி நடைபயணமாக போகிறாங்க. காலால் போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம். ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க, எவ்வளோ கஷ்டம். காலால் நடந்து போகிறது எவ்வளோ கஷ்டம். ஆனால் கைலாய மலைங்கிறது எவ்வளோ உயரம். அந்த மலைக்கு ரெண்டு கையாலேயே குனிஞ்சின்னு போகணும்னா எவ்வளோ பெரிய பக்தி வேணும். அந்த ரெண்டு கையாலேயே நடந்து போய் சிவபெருமானை கூப்பிடுறாங்க. என் அப்பனே அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் வராரு. என் அம்மையே அப்படின்னு அவர். இந்த ரெண்டு பேரும் அந்த பேராமூர் பேரன்போடு அந்த பேசிக்கிற காட்சி இருக்குல்ல, பார்வதி பார்த்துட்டே இருக்காங்க.
என்ன நடக்குதுன்னு கேட்டீங்க. அப்போது சிவபெருமான் தரிசனம் கொடுத்த உடனே புனிதவதிக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறார். அப்போது எம்பெருமானே, நீயும் பார்வதியும் அந்த நடன காட்சியை நான் என் கண்குளிர கண்டு நான் உன்னோடு ஐக்கியமாக விரும்புகிறேன்னு அவங்க வரமாக கேட்குறாங்க. அப்படியே ஆகட்டும்னு சொல்லி திரு ஆலங்காடுக்கு போ, அங்கே நான் பார்வதியோடு வந்து உன்னுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம புனிதவதியை ஒளி உருவமாக மாற்றி அனுப்பி வைக்கிறார். ஆனால் அந்த ஒளி உருவமாக மாற்றி அனுப்புறத பேய் உருவமாக மாற்றி அனுப்பிச்சதா தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. கைலாயம் போய் ஒளி உருவமாய் வந்ததை பேய் உருவமாக போய் வந்தது பேய் உருவமாக வந்தாங்கன்னு அப்படியே மாறி போச்சு காலப்போக்கில். திரு ஆலங்காட்டுக்கு வராங்க. அங்கே வந்து சிவபெருமானும் பார்வதி நேரில் வந்து அந்த அற்புதமான தாண்டவத்தை பார்த்து
தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
புனிதவதி அப்படியே சிவபெருமானோட தன்னை கரைச்சிக்கிறாங்க. காரைக்காலில் இந்த புனிதவதி வசித்த அந்த தெருவிலே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் காரைக்கால் அம்மையாக அங்கே வீற்றிருக்கிறார். இந்த மாதம் டன் கணக்கில் மாம்பழங்களை கொண்டு வந்து அந்த ரோடு பூரா மாடியிலேருந்து மாம்பழத்தை எடுத்து விசிறுவாங்க. எல்லாரும் அந்த மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்றது தான் ஒரு அழகு. எவ்வளோ மாம்பழம் சாப்பிட முடியும்? கொட்டிக்கிட்டே இருப்பாங்க டன்னு கணக்கில். அது மாங்கனி திருவிழாவினே பேர். 63 நாயன்மார்களில் காரைக்காலில் பிறந்த நம்ம புனிதவதி தான் உக்காந்த திருமணியாக இருப்பாங்க. 62 நாயன்மார் நின்றுட்டு இருப்பாங்க. அவ்வளோ பெருமைக்குரிய நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்ந்து வளர்ந்து பெருமை சேர்த்தவர். பொதுவாக எல்லாருக்குமே வந்து ஒரு குடும்பம், செல்வம், என் புருஷன் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு செல்ஃபிஷாக இருக்கிற காலத்தில் நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு ஞானத்தினுடைய ஈடுபாடால், ஒரு பக்தியினுடைய ஆர்வத்தினால மிகப்பெரிய உயர்ந்த பண்புகளை அவங்க வளர்த்து கொண்டு கைலாய மலைக்கு கையாலே நடந்து போய் சிவதரிசனம் பெற்று வந்து அந்த சிவனோடவே கலந்துட்டாங்களே, அப்படிப்பட்ட பெருமைக்குரிய காரைக்கால் அம்மை என்கிற ஒரு மகத்தான ஒரு ஆழ்வாராய் பேராம்பூர் பேரன்பு கொண்ட அந்த சிவன் மீதான பக்தி இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய நமக்கு வழிகாட்டி. சிவனே வந்து காரைக்கால் அம்மையிடம் புனிதவதியாக இருக்கும் பொழுது மாங்கனியை பெற்றுட்டு போனார்ல ஒரு சிவனடியாராக வந்து, அவர் தான் சிவபெருமான். சிவபெருமான் அன்றைக்கு சிவனடியாராக வந்து மாம்பழத்தை வாங்கிட்டு போனார் இல்லையா, அதனால தான் அவர் திரும்பவும் புனிதவதி கேட்கும் பொழுது மாம்பழத்தை கொடுத்தருளினார். அந்த காரைக்கால் அம்மையினுடைய ஒரு பெருமையாக இன்றும் அந்த மாங்கனி திருவிழா வருஷ வருஷம் காரைக்காலில் நடந்து வருது. இது போன்ற நாயன்மார்களை பற்றியெல்லாம் பல ஆழ்வார்களை பற்றியெல்லாம் நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தோம்னா வருங்காலத்தில் அவங்க நல்ல அன்போட பொறுமையோட ஒரு நல்ல உயர்ந்த பழக்கங்களோட வளருவாங்க. ஆனால் நம்ம இது போன்ற இந்த பேராமூர் பேரன்பு கொண்ட பல கதாபாத்திரங்களை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சாதாரணமான ஒரு சிவபக்தியாக இருந்தாலும் அவங்க காலப்போக்கில் சுயநலத்தை தாண்டி அந்த பேரன்பு கொண்டதுனால தான் சிவன் தன்னுடைய பேரன்பை நேரடி தரிசனமாக கொடுத்து தன்னுள் ஆட்கொண்டானே, அதுபோன்ற ஒரு பேரன்பை நாமும் வைத்து கொள்ளணும். தொடர்ந்து நாம் அதை நம்ம வலியுறுத்தி வர்றதுக்கு காரணம் இறைவனோடும் நாம் இறைநிறை காதல் வைக்க முடியுங்கிறத நாம் தொடர்ந்து சொல்லி வரோம். இந்த இறைநிறை அன்பு கொண்ட இந்த காதல் பக்திக்கு பகவான் ஸ்ரீ அரவிந்தர் 537 பக்கத்தில் ஒரு வரியில் சொல்வார், God must be born on earth and be as man, that man being human may grow heaven as God. அப்படின்னா இறைவனால் படைக்கப்பட்ட நாம் மீண்டும் இறைவனாக வேண்டும்னு சொல்கிறார். அதைத்தான் இங்கே காரைக்கால் அம்மையார் இறைவனால் படைக்கப்பட்டவர் மீண்டும் இறைவனோடு சேர்ந்து கலந்து இறைவனாகவே மாறிட்டார், நாயன்மாராக மாறிட்டார். அப்போ பகவான் சொல்கிறபடி காரைக்கால் அம்மையார் வாழ்ந்தது மாதிரி நாமளும் இறைவனால் தானே படைக்கப்பட்டிருக்கிறோம். நாமும் இறைவனோடு கரைகிற உயர்ந்த பக்திக்கு நாம் ஆளானால் இது போன்ற பேராமூர் பேரன்பை எல்லோருக்கும் கிடைக்குங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட மைய கருத்து.
ஒரு பெண்மணியாக இருந்தாலும் இறைவனுடைய மலையை வந்து கால் பதியாம கையை ஊண்டியே நடந்து போய் இறைவனை தரிசித்த அந்த இந்த மாதிரி ஒரு பேராமூரெல்லாம் யாரால வைக்க முடியும்னு தெரியல சார். இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு தனி ஒரு வைராக்கியம். சிவனே வந்து மாங்கனியை பெற்று திரும்ப சிவனே அந்த மாங்கனியை தந்து இந்த திருவிளையாடலை இந்த பேராமூர் அன்பை எங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு ரொம்ப நன்றிங்க சார். வழக்கம் போல் நம்ம பகவான் அந்த பன்னாட்டு மொழிகளை சாவித்திரியில் மேலும் இன்னும் எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுத்தினாரு அப்படின்றத இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
59வது பக்கத்தில் even through the tangled anarchy called fate அப்படின்னு சொல்லியிருப்பார். இதில் அனார்ச்சிங்கிறது கிரேக்க மொழியிலேருந்து எடுத்திருக்கார். அந்த அனார்ச்சினா என்ன மீனிங்னா வித்தவுட் லீடர்னு அர்த்தம், தலைமையே இல்லாத ஒரு அமைப்பு. அப்போ நம்ம நிறைய இடங்கள என் தலையெழுத்து பாரு, எனக்கு என் தலைவிதி அது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிறோம் இல்லையா? அப்படி ஒன்று இல்லைங்கிறார். வித்தவுட் லீடர், தலைமையே இல்லை. எதுக்கு? விதிக்கு தலைமையே கிடையாதுங்கிறார். அனார்ச்சிங்கிற கிரேக்க மொழியை பயன்படுத்தியதன் நோக்கம் வித்தவுட் லீடர்னு புரிஞ்சு தலைமையே இல்லாத ஒரு விஷயத்தில் போய் என் தலையெழுத்து தலையெழுத்துன்னு புரிஞ்சுக்க வேணாங்கிறார். அடுத்து 162ஆம் பக்கத்தில் ஒரு வரி, அனார்கிஸ் என்ஜின்ஸ் ஆர்கனைசிங் சான்ஸ் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து கிரேக்கத்தில் எடுத்த வார்த்தை என்னென்னா அனாங்கிஸ், சாமியாடிகள்னு பேர். நம்ம நாட்டில் நிறைய பேர் சாமி ஆடுவாங்க தெரியுங்களா, அந்த கோஷ்டி, அதாவது துர்தேவதைகள்னு பேர். நிறைய மாயாஜாலங்கள், இந்த மாந்திரிகம், பில்லி சூனிலாம் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாதிரி சேட்டை பண்ணுறது ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்புக்கு பேர் தான் துர்தேவதை குரூப்புன்னு பேர். துர்தேவதைகள்லாம் எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, தவறான செயல்களை செய்பவர்களை குறிக்கிற வார்த்தை அது. இந்த மக்களை மிஸ்யூஸ் பண்ணி காசு பண்ணுறாங்கல்ல, அந்த கோஷ்டி பேர் தான் துர்தேவைகளை பயன்படுத்துகிறவங்கன்னு பேர். அனாங்கிஸ் என்ஜின் ஆர்கனைஸ் சான்ஸுங்கிறார். அப்போ இந்த மாதிரி தவறாக மிஸ்யூஸ் பண்ணுறாங்களே, அப்படி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வரியில் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அடுத்து 216ஆம் பக்கத்தில் ஒரு வரி, ஏ பேரேட் அட்டார்ச்சி எக்ஸ்க்ளூடட் லைட் அப்படின்னு ஒரு வரி. இப்போ இந்த அட்டார்ச்சிங்கிற வார்த்தை என்னன்னா ஜெர்மன் மொழியிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஜெர்மன் மொழியில எடுத்திருக்கிற அந்த வார்த்தையான அந்த அட்டார்ச்சிக்கு என்ன மீனிங்னா செல்ஃப் ரூல். செல்ஃப் ரூல்னா தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிறவங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியில் வரமாட்டாங்க, ஒரு முன்ன வானா முன்ன வரமாட்டாங்க, இதில் கொஞ்சம் கலந்துக்கோங்கன்னா வரமாட்டாங்க, இதுக்கு கொஞ்சம் தலைமை ஏற்றுக்குன்னா வரமாட்டாங்க, கொஞ்சம் கூச்சப்படுவாங்க, வெக்கப்படுவாங்க, வெளியில் வரமாட்டாங்க, அப்படியே ஒரு மாதிரி ரிசர்வ்டாக இருப்பாங்க. அதாவது செல்ஃப் ரூல், தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிறதுன்னு பேர். 502ஆம் பக்கத்தில் ஒரு வரி, there was no sound to break the brooding hush அப்படின்னு சொல்கிறார். ப்ரூடிங்ன்றது ஓல்டு ஜெர்மன், பழைய ஜெர்மன் வார்த்தை. ஜெர்மன் வார்த்தை ஓகே, ஜெர்மன்லேயே பழைய ஜெர்மன் வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். ப்ரூடிங்னா இப்போ கோழி குஞ்சு அந்த முட்டை பொரிக்கிறதுக்கு கோழி மேலே உட்காந்துருக்கும்ல, அப்படி உட்காந்தும் போது அந்த கோழி ஒரு உஷ்ணத்தை அந்த முட்டை மேலே கொடுக்கும், ரொம்ப இதமாக கொடுக்கும். அது அப்படியே உட்காந்து ரொம்ப டீப்பாக ரொம்ப நேரம் உட்காந்துட்டுருக்கும். அந்த ஹீட்டு தான் அந்த கோழி குஞ்சு பொரிக்கிறது. எப்படி கோழி குஞ்சினுடைய அனல் அந்த முட்டை மேலே படுதோ அதே மாதிரி தியானத்தில் ஆன்மாவுக்குள்ளே நீங்கள் அப்படியே உள்ளே போகும்போது உங்கள் மனசை தாண்டி அப்படியே உள்ளே போய் அந்த உள்ளே இருக்கிற அந்த குண்டலினி சக்தியை நம்ம டச் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த ப்ரூடிங்கிற வார்த்தை லைட்டான ஒரு உஷ்ணம், நமக்குள்ள இருக்கிற அந்த லைட்டாக இருக்கிற அந்த அக்னியை டச் பண்ணுறது. ஞானத்தில் ஆன்மாக்குள்ளே உட்காந்துருக்கும் போது எப்படி கோழி குஞ்சு அப்படியே அமைதியாக உட்காந்து அந்த ஹீட்டை ஃபீல் பண்ணி கொடுக்குறதோ அதே மாதிரி நமக்குள்ளே அந்த அக்னியை, அந்த குண்டலினியை அப்படியே போய் ஃபீல் பண்ணி உணர்றது. இந்த ப்ரூடிங்கிற அந்த ஓல்டு ஜெர்மன் மொழியெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி நம்ம ஒவ்வொரு வாரமும் 24,000 வரிகளில் பகவான் எந்தெந்த நாட்டு மொழிகளை பயன்படுத்துகிறாங்கிறத நம்ம இன்னும் வர்ற வாரங்களில் பார்க்கலாம்.
இனிமேல் யார் சாவித்திரி புக்கில் இருக்கிற வரிகளை படிக்கும்போது இந்த மாதிரி வார்த்தைங்களுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றதையும் என்னென்ன மொழியை அவர் பயன்படுத்தினார் அப்படின்றதையும் இப்போதான் சார் நாங்கள் வார வாரம் தெரிஞ்சுட்டு வரோம். உண்மையிலே இந்த விளக்கம் எங்களுக்கு தேவையான ஒரு விளக்கமாக இருக்குங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வை பற்றி சொல்லுங்கள் சார்.
வட இந்தியாவிலேருந்து ஒருத்தர் நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் சேர்ந்துட்டார். அவர் ரொம்ப காலமாக ஆசிரமத்தில் சர்வீஸ் பண்ணிட்டே வர்றார். அவருக்கு கூட பிறந்த ஒரு அக்கா. அவங்க எப்பயாவது ஒரு நாள் தம்பியை பார்க்கறதுக்கு பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு போவாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு கத்தோலிக்க ஃபேமிலி. கத்தோலிக்க ஃபேமிலியில் பொதுவாக அவங்களுக்கு வந்து தன்னை பாதுகாக்கிறது யாருன்னா ஏஞ்சல்ஸ் தான் நம்மளை பாதுகாக்கிறதுன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. வேறு எதுவும் மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவங்க தம்பியை பார்க்க வருவாங்க. வரும்போதெல்லாம் அவங்க தம்பி சொல்வார், அக்கா நீங்கள் ஒரு முறை அப்படி கொஞ்சம் அன்னையை வந்து சேவிச்சுட்டு போயேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் அவங்க அக்காவுக்கு அந்த அந்த கத்தோலிக்க நம்பிக்கைனால நம்முடைய குடும்பத்தில் தெரியுமே, நமக்குன்னு ஒரு மார்க்கம் இருக்குது, உனக்கு எதை பிடிச்சிருக்க வந்து சேர்ந்துருக்க, என்னை எதுக்கு கூப்பிட்றேன், நான் ஏதோ உன்னை பார்க்க வரேன் போகிறேன், ஏன்னா ரொம்ப கம்பல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒவ்வொரு முறையும் வரவும் போவோம் வரும் போவோம். ஒரு நாள் ஏதோ தம்பி தான் சும்மா சும்மா கேட்டுட்ருக்காப்லையே, சரி என்ன தான் அப்படியே அன்னையை பார்த்துட்டு தான் போயிடும், என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் ஒத்துக்கிட்டு லைனில் நிற்கிறது, அன்னையை சேவிக்கிறது. லைனில் போயிட்டே இருக்குது. அப்படி போயிட்டு இருக்கும்போது அப்படி திரும்புறது, திரும்பின உடனே பார்க்குறது அன்னையை. பார்த்த கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஃப்ரீஸ். திரும்ப திரும்ப கண்ணை தொடச்சிட்டு தொடச்சிட்டு கண்ணால் நம்ப முடியல. அப்படி பார்க்குறது Annai தான் உட்காந்துருக்காங்க. இந்த அம்மாவுக்கு என்ன தெரியுதுன்னா, இதுவரை இவங்களுக்கு கனவுல அடிக்கடி தன்னை பாதுகாக்கிற அந்த ஏஞ்சல்ஸ் இருக்குல்ல, அந்த ஏஞ்சல்ஸ் தான் இப்போ அங்கே உட்காந்துன்னு இருக்கு. எப்படி இருக்கும் சொல்கிறாங்க அந்த அம்மா தம்பிக்கிட்ட, நமக்கு குடும்பத்துக்கு இவ்வளோ நாளாக எல்லாம் செய்கிற எல்லா வரங்களும் கொடுக்குற அந்த ஏஞ்சல்ஸ் நான் இப்போ என் கண்ணால் இதை பார்க்குறேன் தம்பி, இவங்க தான் எனக்கு கனவுல அடிக்கடி வர்றாங்கன்னு அந்த அம்மா சொல்லுது. எப்படி இருக்கும் பாருங்கள். Annai தான் ஏஞ்சல்ஸாக போய் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு இவ்வளோ நாளாக நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு எவ்வளோ வருத்தம் வந்திருக்கும். Annai பல இடங்களை சொல்லுவாங்க, குழந்தாய் நீ யாரை வணங்கினாலும் சரி, உனக்கு குலதெய்வமாக சாதாரணமான சிறு தெய்வங்களாக இருந்தாலும் சரி, நீ எவரை வணங்கினாலும் எந்த மார்க்கமாக இருந்தாலும் என்னுடைய அன்பு உனக்கு கண்டிப்பாக உண்டு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆதி நாயகி நான் தானே, பிரபஞ்சத்தை படைத்ததே நான் தானே, நானே உனக்கு எல்லா இடத்திலும் என்னுடைய அன்பு உனக்கு எப்போதும் இருக்கும்னு ஒட்டு மொத்தமாக ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. Annai திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, என்னை வந்து நேரில் தரிசிக்கிற ஒவ்வொரு ஆன்மாக்களும் எவரை அதிகமாக பிரியமாக கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் அந்த தரிசனத்தை கொடுத்து விடுவேன். பெருமாளை வணங்குபவராக தீவிர பக்தனாக வரும்பொழுது நான் அன்னையாக தெரிய மாட்டேன், அந்த பெருமாளும் கலந்து பெருமாளின் அம்சத்தை காட்டுவேன். சிவனையே விருப்பமாக கொண்டவர்களுக்கு நான் சிவனாக காட்சி தருவேன். காமாட்சியாய் தெரிய வேண்டியவர்களுக்கு நான் காமாட்சியாக தெரிவேன். முருகனாக காட்சி வேண்டுமானால் முருகனாக காட்சி தருவேன். ஆஞ்சநேயர் பக்தராக வந்தால் அவருக்கு நான் ஆஞ்சநேயராக தெரிவேன். நீ எவரை வணங்கினாலும் அவராக காட்சி தருவதுதான் இந்த பிரபஞ்ச அன்னையினோட வழக்கம்னு ஒரே போடு. அப்போ நம்ம இது வரைக்கும் அன்னையை பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம அன்னையை முழுசாக ஏற்றுக்கிட்டு நமக்கு Annai தெரிஞ்சுட்டு இருக்காங்க. அன்னையை புதுசாக அறிபவர்கள் அவர்களுக்கு ஏற்கனவே வழிபட்ட தெய்வத்தை Annai மூலமாக பார்ப்பது பல வருடங்களாக ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வுகள். Annai என்பவர் அகிலத்தை படைத்தவர், அகிலத்தை ஆள்பவர், அகிலத்தை பரிமாற்றம் செய்ய வந்த தேவதை என்பதை புரிந்து நம் அன்னையினுடைய அன்பு கரங்களோடு கைகோர்த்து நம்ம பயணித்தோம்னா நம் இஷ்ட தெய்வங்களையெல்லாம் நமக்கு கண்முன்னால் காட்டி அருள் செய்வார் நம் Annai.
அந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஏஞ்சல்ஸாக நம்மளை ஆசீர்வதிக்கிற அன்னையாவும் நம்மளை காப்பாற்றிட்டு வர அன்னையாவும் நமக்கு கிடைச்சிருக்கிறது நாங்கள் இந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம். அன்னைக்கும் பகவானுக்கும் இதை எடுத்து உரைக்கிற உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Narayana Hari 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 Narayana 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 Narayana.